ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்.
ஐயா, யூடியூப்ல வள்ளுவர் வாக்குங்கிற சேனல்ல உங்களுடைய கருத்துக்களை நிறைய பார்த்துருக்கேங்க ஐயா.
சொல்லுங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ரொம்ப சந்தோஷம்.
என்னுடைய ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஐயா.
ம். ம்.
அதில் வந்து இதனால தான் உங்களோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஐயா.
சரிங்க.
ஆனால் அவங்க சொல்கிறாங்களே தவிர அதுக்குண்டான முழு தீர்வு எங்களுக்கு சொல்லலைங்க. யாருமே சொல்ல, நிறைய ஜோதிடர்கிட்ட நாங்கள் பார்த்துருக்கோங்க. ஆனால் எல்லாருமே இப்படி இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யாருமே சொல்லலைங்க.
ம்.
ஐயா கிட்ட மட்டும்தான் இதுக்குண்டான முழு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தாங்க அந்த கேள்வி உங்ககிட்ட நான் வைக்கிறேங்க. இதுக்குண்டான விளக்கத்தை எங்களுக்கு சொல்லுங்கய்யா.
ம். ரொம்ப சந்தோஷமா. இப்போ வந்து உங்களோட கேள்வி என்னன்னா, நீங்க உங்களுக்கு சனி சந்திரனை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
ஓகே. இப்போ ஒரு லாஜிக்கா நீங்க தெரிஞ்சுக்கங்க.
சரி.
என் கூட நீங்க பேசலாம். இப்போ ஒரு லாஜிக்கா தெரிஞ்சுங்க. சனியும் சந்திரனும் ஒரு சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னா, முதல் அந்த சனிச்சந்திரன் சேர்க்கை புணர்வு தோஷம் என்று பொருள். புணர்வு தோஷம். புணர்வு தோஷம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பேசுங்க.
இன்னும் முழுசா விளக்கம் அதுக்கு எங்களுக்கு தெரியலைங்க ஐயா.
புணர்வு தோஷம் அப்படின்னா, சந்திரன் வந்து பிரயாண கிரகம், ரொம்ப ரொம்ப வேகமா போகக்கூடிய கிரகம்.
சரிங்க.
சரிங்களா?
ஆ சரி.
சந்திரன் வந்து ரொம்ப வேகமா போகக்கூடிய கிரகம்.
சரிங்க.
சனி வந்து தாமதமா போகக்கூடிய கிரகம். கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
சந்திரன் வந்து 2.25 நாளைக்குள்ள ஒரு ராசி வந்து டக்குன்னு கடந்துருவார்.
சரிங்க.
அப்படின்னா என்ன? எல்லாத்துக்கும் வருஷ கணக்கில் கிரகங்கள் நகரும். ஆனா சந்திரன் மட்டும் ஒரு ராசியில 2.25 நாளைக்கு ஒருக்க பயிற்சி ஆகிறாரு.
சரிங்க.
ஆனா சனி வந்து 2.5 வருஷம் ஆகுது இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்ப பிரயாண கிரகம் எது? சந்திரன். தாமதமான கிரகம் எது?
சனி கிரகம்.
Very good. அப்ப சனியும் சந்திரனும் சேர்ந்தா இவங்க வேகமா போய் ஒரு காரியத்தை சாதிக்கலாம்னு நினைக்கக்கூடிய வேலையை இது புடிச்சு நிறுத்தி வச்சிருது. புரிஞ்சுங்களா?
அப்படிங்களா?
அப்படின்னா சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் வேகமா நடத்தலான்னு போனாங்கன்னா, அந்த வேகமா நடத்தக்கூடிய திருமணம் அதிகமா நின்று போறது எல்லாமே சனிச்சந்திரன் சேர்க்கை தான்.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
நம்ம எண்ணம், நம்மளுடைய மனசு வந்து சந்திரன், நம்மளுடைய உடல் வந்து சந்திரன், தாய் வந்து சந்திரன்.
ஆமாம்.
இந்த சனி அது கூட போய் சேர்ந்துருந்துச்சுன்னா ஒரு கர்மாவா மாறிடும்.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு பாருங்க, சந்திரனா மனசுன்னு சொல்லிட்டேன், இது மனசு, இது வந்து சனி.
ம். ம்.
குருவி மண்டையில பனங்காய் வச்ச மாதிரி இது பெரிய சுமையா?
ஆமாங்க ஐயா.
அப்ப அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையை இறக்கி வைக்காம தவிச்சிட்டு இருப்பீங்க நீங்க. கரெக்டா இல்லையான்னு சொல்லுங்க.
கரெக்டுங்க ஐயா.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
அந்த சனி சந்திரன் சேர்க்கை இங்கிருந்து கிரக சேர்க்கை நீங்க சொல்லிட்டீங்க, அருமையான விஷயம்.
ஆமா.
இது புணர்வு தோஷம்னு ஒரு ஆங்கிள் வருது.
சரி.
ஒரு வேகமா போகக்கூடிய காரியத்தை தடுத்து நிறுத்தி அது கர்மாக்குள்ள கொண்டு போய் தள்ளிடும் சனி சந்திரன் சேர்க்கை. இப்போ இந்த சனி சந்திரனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க முன்னோர்கள் அந்த காலத்துல அந்த சந்திரன் என்பது தாய், அந்த தாய்க்கு சாப்பாடு உணவு சரியா கொடுக்காம இருந்து அவங்க உணவில்லாமையே அவங்க காலமாயிருந்தாங்கன்னா இந்த சனிங்கிற கர்மா போய் அது கூட சேர்ந்து இந்த ஜென்மத்துல நீங்க நல்லா வேகமா அனுபவிக்கக்கூடிய காரியத்தை எல்லாமே நிறுத்தி வச்சிடும். உங்களுடைய வளர்ச்சி குறைச்சி போடும். உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த பாரத்தை இறக்கி வைக்க முடியாம கோயில் கோயிலா போய் என்ன பண்றதுன்னே தெரியாம உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
புரிஞ்சுங்களா?
ஆமாங்க.
அப்போ 2.5 வருஷம் இருக்கக்கூடிய சனிக்கு 2.25 நாள் சந்திரன் மேல போய் சேர்ந்தா அந்த மனசு என்ன பாடுபடுன்னு சொல்லுங்க.
ம். கண்டிப்பா.
சந்திரனுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சந்திரன் தான் இந்த உலகத்துல வந்து பிரபஞ்சத்துல சுத்தி வருது. ஆனா சனிங்கிறது ஒரு கர்மா. இந்த கர்மால நீங்க மாட்டிட்டீங்க இல்லையா?
ம்.
இதுல ஏதாவது ஒரு வெளியில நீங்க கொண்டு போய் ஏதாவது ஒரு வழியில இந்த கர்மாவை நீங்க தொலைக்கணும்ல, சொல்லுங்க.
கண்டிப்பாங்க ஐயா. கண்டிப்பாங்க.
இது உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருக்குதுங்களா?
ஆமாங்க ஐயா.
வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க நம்ம சம்பாரிச்சிருப்போம், நம்ம என்ன சம்பாரிச்சோம் எப்படி வாழ்ந்தோன்னு நம்மளுக்கு தெரியாது, எவ்வளவு மிச்சப்படுத்தி வச்சேன்னு தெரியாது.
தெரியாதுங்க.
யதார்த்தமா எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு கள்ளின்னு கட்ட பேர் வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்க.
ஆமாங்க ஐயா.
கரெக்டுங்களா? ஏன்னா இந்த சந்திரனா மனசு, உங்களை சாப்பாடு பரிமாற சொன்னா நமக்கு இருக்குதோ இல்லையா எல்லாத்துக்கும் போட்டு போட்டு உட்காந்துக்குவீங்க.
ஆமா.
ரெண்டாவது சமையல் ஆக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாங்க. அப்படிதாங்க ஐயா.
அதான உண்மை.
ஆமாங்க ஐயா.
அவங்கள பரிமாற சொல்லுங்க. சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்கள பரிமாற சொல்லுங்க. சனினா அசைவம், சந்திரன்னா சாப்பாடு. நீங்க அவங்கள பரிமாற சொன்னீங்கன்னா இருக்கிறதெல்லாம் யதார்த்தமா இலையில சாப்பாடு போட்டு போட்டு நமக்கு இல்லைன்னா பரவாயில்ல நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு எல்லாத்துக்கும் தூக்கி எல்லாம் வாரி அவங்களுக்கு எல்லாம் அன்னதானம் பண்ணி போட்டு இவங்க விராலா உட்காந்துருப்பாங்க. இதே மாதிரிதான் வாழ்க்கையிலேயே இருப்பாங்க அவங்க.
ம்.
இப்படி இருக்காங்களான்னு நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
நீங்க சொல்லுங்கம்மா.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. அப்படிதாங்க ஐயா இருக்கு.
இருக்கு, இது உங்களுக்கு தெரியுது. அப்ப சனியும் சந்திரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை. சரி, இதுக்கு ஏதாவது உங்களுக்கு தீர்வு வேணுமில்ல?
ஆமாங்க ஐயா. கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தீர்வு வேணுமில்லங்கம்மா இந்த சனி சந்திரன் சேர்க்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
சரி, அப்போ வாழ்வியல் பரிகாரமா உங்களுக்கு ஒண்ணு கொடுக்குறேன். வாழ்வியல் பரிகாரம்னு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
தெரியாதுங்க.
காசே
எளிமையா.
இல்லாம எளிமையான பரிகாரம். ரெண்டாவது புண்ணியமான பரிகாரம். புரிஞ்சுங்களா?
ஆ சரிங்க.
இப்ப நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, சனியும் சந்திரனும் ஒரு சேர்க்கை இருக்குது. இதுக்கு ஒரு பரிகாரத்தை நீங்க எடுக்கணும். இது புண்ணியமான பரிகாரமா இருக்கணும். அப்ப எத்தனையோ பேர்த்துடைய ஜாதகத்துல சனி சந்திரன் சேர்ந்துருக்குமா இருக்காதுங்களா?
கண்டிப்பாங்க சார்.
இருக்கும். இவங்க எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் வேணும் இல்லையா? சனியோட நிறம் என்னன்னு சொல்லுங்கம்மா.
கருப்பு.
கருப்புங்க ஐயா.
சனியோட நிறம்
கருப்பு.
கருப்புங்க ஐயா.
கருப்பு. உங்களுக்கு சனியோட நிறம் வந்து கருப்பு. சந்திரனோட நிறம் என்ன?
வெள்ளைங்க.
வெள்ளைங்க ஐயா.
வெள்ளை.
வெள்ளைங்க ஐயா.
சந்திரனோட நிறம் வெள்ளை.
ம்.
அப்போ இங்கே சனி சந்திரன்னா கருப்பு வெள்ளையா வருதா?
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
சரி, நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு கோவிலில் போய் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு தண்ணி வந்து மேலேருந்து கொண்டு வருவாங்கல்ல,
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
மோட்டரை போட்டு மேலே கொண்டு வருவாங்கல்ல, ஒரு கருப்பு கலர் தானே சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது.
ஆமாங்க ஐயா.
சின்டெக்ஸ் டேங்க் எங்கே இருக்குதுங்க? கருப்பு கலர் இருக்குதா?
கருப்பு இருக்குங்க ஐயா.
ம்.
இதை கொண்டு போய் கோயிலில் மேலே ஒன்று வாங்கி உபயமாக வச்சிருங்க.
சரிங்க.
ஆனால் அதுலேருந்து பைப்பு போட்டு சாமிக்கு தண்ணி பிடிக்கணுமில்ல,
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
அது ஒயிட் கலர் பைப்பை கொண்டு வாங்க.
சரிங்க.
ஒயிட் கலர் பைப்பும் சின்டெக்ஸ் டேங்க் ரெண்டுமே நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வாங்க.
சரிங்க. சரிங்க.
கொண்டு போய் கோயிலுக்கு உபயமாக கொடுத்துருவாங்கன்னு. இங்கே சனி சந்திர சேர்க்கை சேர்ந்துருச்சுங்களா?
சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
கருப்பு டேங்கு, பைப்பு வெள்ளை.
ம்.
அப்போ இந்த டேங்குலேருந்து வரும்போது அந்த சந்திரன் வந்து வரும்போது உங்களுடைய கர்மாவதை தீக்கிறதுக்கு இந்த நீர் பிரசனம். இது நீர் பரிகாரம். இது யாராவது யோசிச்சிருப்பீங்களா?
இல்லைங்க ஐயா.
இதுவரைக்கும் நாங்க இதெல்லாம் கேள்விப்பட்டது இல்லைங்க.
இதுவரைக்கும்
இது வரைக்கும் யோசிச்சுக்கிறீங்களா? ஒரு ஆலயத்தில் கோவிலில் சுத்திகரிப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க.
சுத்தப்படுத்தி ஒரு மினரல் வாட்டர் மாதிரி தண்ணி கொடுக்குறாங்கல்லங்க, அதுக்கு ஒரு சின்டெக்ஸ் டேங்குமும் ஒரு வெள்ளை கலர் பைப்பும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தண்ணிக்கு நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும்.
ஆமாங்க.
சரிங்களா?
சரிங்க.
இது கூட ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகணும். குச்சனூர் சனி பகவான் கோயிலில் போய் கணவனை இழந்த விதவைக்கு நீங்கள் சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனிச்சந்திரனுடைய கர்மா நிவர்த்தியாகும். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா?
சரி.
புரியுதுங்க ஐயா.
புரியுதுங்க ஐயா.
ஏன் அப்படி எடுக்கிறீங்க? சனினா கருப்பு,
ஆமாங்க ஐயா.
ம்.
சனியுடைய வாகனம் காக்கா.
ஆ.
அப்ப காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு குச்சனூர்ல சனி பகவான் கோயிலில் போய் கணவனை இழந்தவங்களுக்கு அந்த காலத்துல அமங்கலின்னு சொல்லுவாங்க. சுமங்கலியாக்கிறவங்க அமங்கலி ஆயிடுவாங்க. அமங்கலியான என்ன புடவை கட்டுவாங்க?
வெள்ள கலர் புடவை.
அவங்க வெள்ள புடவை தாங்க ஐயா.
வெள்ளை கலர் தான் கட்டுவாங்க. அப்ப வெள்ளை கலர் புடவை இருக்கிறவங்களுக்கு அந்த காலத்துல கட்டிக்கிறவங்களுக்கு நீங்க சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது சரியாயிருமா? இதை செஞ்சு பாருங்க, 90 நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்.
கண்டிப்பாங்க சார்.
இப்ப புரியுதுங்களா? வாழ்வியல் பரிகாரம் 1, கோயில் பரிகாரம் 2. இது ரெண்டுமே உங்களுக்கு எளிமையா இருக்கா? இது
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
உங்க ஜாதகத்துல சேர்ந்துருக்குது.
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
என்னைக்காவது ஒரு நாள் ஆலயத்துக்கு நீங்க பெரிய டேங்க் தண்ணி வாங்கி கொடுக்க வேண்டாம். ஒரு 500 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்குமும் ஒரு பைப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா எவ்வளவு தண்ணி வந்தாலும் அதுல வந்து அந்த வெள்ளையில வந்தாலும் சாமிக்கு போகும்.
ஆமாங்க ஐயா.
அதுல ஒரு தோஷம் உங்களை விட்டு விலகுது.
ஆமாங்க ஐயா.
சரி.
ஒரு கோயிலில் குச்சனூர் சனி பகவான் கோயிலில் போய் சனி என்பது கருப்பு நிறமா இருக்கிறனால அங்கே போய் காகத்துக்கு எள்ளு தயிர் நல்லெண்ணெய் சாதம் வந்து காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு சனி பகவான் கோயிலில் உங்களுக்கு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய அமங்கலியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 2-3 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு உங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய புணர்வு தோஷம் நீங்கி அந்த சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இதுலேருந்து பாருங்க, அந்த சனிச்சந்திரனுடைய அந்த தாமதமான வேலைகள், நீங்கள் எங்கேயாவது ஒரு போகிறீங்க, ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, எனக்கு இது நடக்கலை அது நடக்கலைன்னு உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அது எல்லாம் சரியாகி அன்னையிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். புரிஞ்சுங்களாமா?
சரி.
வேற என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு கேளுங்க.
இப்போ இது நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்லுங்க.
இதுவே முழுமையான விளக்கம் நீங்கள்
ம்.
ம் அதான்.
கொடுத்துட்டீங்க ஐயா. இது வரைக்கும் கேள்விப்படாத பரிகாரங்களையும் நீங்கள் எளிமையாகவே சொல்லிட்டீங்க ஐயா.
ம் ரொம்ப சந்தோஷமா.
அதற்காக உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
இது நல்ல கேள்வி. subam marimuthuன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா, இப்போ அம்மா அவங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க. இது நேரலையாக அவங்க உட்காந்து கேட்டதுனால இந்த சனி சந்திரன் சேர்க்கைக்கு ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து எல்லாரும் உலக மக்கள் அனைவருக்கும் சனி சந்திரன் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு அவங்க வாழ்க்கையில பலம் பெற்று வரணும் என்று சொல்லி subam marimuthu திருப்பூர்லேருந்து ஆன்லைன்லேயே நான் ஜாதகம் பார்க்குறேன். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். அடுத்த பதிவில் உங்களுக்கு ஒரு நல்ல கருத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுடைய subam marimuthu. நன்றி, வணக்கம்.